திலகத்தின் அறிவியல், நெற்றியில் மறைந்த மர்மம்.
உங்களுக்கு தெரியுமா, நம் நெற்றியில் உள்ள ஒரு சிறிய புள்ளி நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை முழுவதுமாக மாற்றக்கூடும். இன்று நாம் திலகத்தின் அறிவியல் பின்னணியை ஆராய்வோம்.
மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. நான் எப்போதும் யோசித்ததுண்டு, ஏன் இந்த பழக்கம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்கிறது என்று.
நெற்றியின் மைய பகுதியில் உள்ள ஆஜ்ஞா சக்கரம் என்ற புள்ளி மூளையின் பைனியல் சுரப்பியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆய்வுகளின்படி இந்த புள்ளியை தூண்டுவது மூலம் மெலடோனின் உற்பத்தி நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்கிறது.
அப்படியென்றால் மெலடோனின் நம் உடலுக்கு எவ்வளவு முக்கியம்?
மெலட்டோனின் நம் உடலின் இயற்கை கடிகாரம். இது தூக்கம், விழிப்பு சுழற்சியை மட்டுமல்லாமல் மன அழுத்தம், நினைவாற்றல், உடல் வளர்ச்சிதை மாற்றம் என அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. சமீபத்திய ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், குறைந்த மெலடோனின் அளவு நோய் எதிர்ப்பு சக்தியை முப்பது சதவீதம் வரை குறைக்கிறது.
திலகத்திற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களிலும் சிறப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக, குங்குமத்தில் உள்ள குரோசின் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை இருபத்தைந்து சதவீதம் அதிகரிக்கிறது. சந்தனத்தில் உள்ள ஆல்பா சாண்டலோல் மன அழுத்தத்தை அறுபது சதவீதம் வரை குறைக்கிறது.
இந்த அறிவியல் உண்மைகள் ஆச்சரியமாக இருக்கின்றன. ஆனால் நவீன காலத்தில் இந்த பழக்கம் குறைந்து வருகிறதே.
ஆமாம், ஆனால் மருத்துவ ஆராய்ச்சிகள் இதன் நன்மைகளை உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக, நியூரோ சயின்ஸ் ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், நெற்றி பகுதியில் பதினைந்து நிமிடம் குளிர்ந்த அழுத்தம் கொடுப்பது மன அழுத்தத்தை நாற்பத்தைந்து சதவீதம் குறைக்கிறது.
அப்படியென்றால் இது ஒரு வகையான அக்குபஞ்சர் போல செயல்படுகிறதா?
சரியாகச் சொன்னீர்கள். நெற்றியில் உள்ள மர்ம புள்ளிகள் பல நரம்பு மண்டலங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த புள்ளிகளை தூண்டுவது கண் பார்வை, தலைவலி, மைக்ரேன் போன்றவற்றை குணப்படுத்துகிறது.
நம் முன்னோர்கள் எவ்வளவு நுட்பமாக யோசித்திருக்கிறார்கள்.
ஆமாம். இன்றைய நிகழ்ச்சியை முடிப்பதற்கு முன் ஒரு முக்கிய விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாரம்பரியம் என்பது வெறும் பழக்க வழக்கங்கள் அல்ல, அது அறிவியல் சார்ந்த வாழ்க்கை முறை.
மிகச் சரியாகச் சொன்னீர்கள். இன்றைய விவாதம் பல புதிய உண்மைகளை வெளிப்படுத்தியது.
நன்றி.